இந்த ஆளுக்கு நீ ஐந்தாவதா ஆமா அப்போ உனக்கு இந்த ஆளு எத்தனை ஆவது ஏழாவது எங்க சொபிக்கிட்டு இருக்கே இன்னைய ஒன்ன ரெண்டு லீடிங் ஏழாவதா வாக்கிட்டது என்ன பத்தி பேசுறீங்க வேற கேடா வரக்க சொல்ல வரமா கேக்குறாங்க கேள்விங்க எங்க போனும் தாம்பா இது தாம்பா மாமா என்ன அறிவு கேடானே அறிவு இருக்க விட்டு

இது தாம்பரம் ஒரு வண்டி தான் எது தாம்பரமா தாம்பரம் இன்னும் போக நீ வண்டி மாதிரி ஏறிட்டு என்னைய வாடா லட்சிய திங்கிறான்னு கேக்குற எல்லாமே தெரியாம நடந்துட்டு சொந்தா கேளு அடி ஒண்ணு இல்ல வந்து பாரு தெரியாம நடந்துச்சு அந்த பக்கம் தம்பி எல்லா கத்தி வளங்க ஓட ஓட கூடாது ஏ பொண்ணாடா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கட்டு நம்ம வண்டி தானாலும் ஒரு தடவை பாத்துக்கிறோம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு எடுத்துக்கிறாங்க பெரிய சிக்கல் ஆகி போகுது தாம்பரம் போகாருப்பா எல்லாம் அடி ஏமா பாரதி என்னம்மா உன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டு உனக்கு எடுத்து நம்ம இல்லையா அது வாழ்க்கையும் பார்க்க மாதிரியா உங்களுக்கு தான் நடந்ததெல்லாம் தெரியுமே நீங்களும் இப்ப பேசினா எப்படின்னு தெரியுதுமா எனக்கு அதுக்காண்டி இப்ப கல்யாணம் பண்ணாமே இருக்க போறியா வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா பொம்பள குள்ள புரிஞ்சிக்க. இப்ப ஆனந்து நீ தொங்கிக்கிட்டான் போறே தொங்கிக்கிட்ட வரோ ஆனா வேலกระท பாடல இப்படியே வாழ்க்கையோட விழும்பலயே நின்னுக்கிட்டே அப்படிப்பா சீக்கிரம் மேலே ஏறி வா. வந்திரானே கண்டிப்பா வந்திரவே. ஏறி வாடா ஏறி வாடா ஏறி வாடா ஏறி வாயா. ஏறி வாயா வா. ஏன் வாயா பார்த்தா ஏறி வாய் மாதிரி இருக்கு. இது தவளை வாயா நாய் வாயா குரங்கு வாயா பண்ணி வாயா. அவளோ வாய் ஒரே வாயா தெரியுது. பாடியில ஏறி வாयण சொன்னா என்னடா பேசுற

வரும்போது <imitens> மாப்பிள்ள <imitens> <Excuse me. imitens> <Thanks. imitens>

அடே அப்படி பண்ணி கிளம்பி பயப்படறாங்க ஏன்னா அசுனா கிளம்பத்தானே செய்யும் எதுக்கு ஐயோ பச வரும் என்னை அசுவன் பண்ணி வாயிடா பாரு டிரைவர் வேற பொழுதுடா ஆமா அப்படின்னா ஐநூறு எதுக்கு என் பையன கால் டேக்ஷன்ல கூட்டிட்டு எவ்வளவு ஐநூறு ஐந்நூறு ரூபாடா போய் 500 ஐநூறு 500 தொப்பையனுக்கு அதக்க இருக்கு நன்னாரி பையன் சீட்டி நிரகுறோம் ஓவமா பெரிய பரமசல நாரி வாங்காருடி உள்ள திக்க போட்டு வரோ வள்ளூர் கோட்டை டிக்கெட் கோட்டை ஓ ஓ ஓ டிக்கெட் டிக்கெட்யா வெரிஸ் எடுத்து டிக்கெட்டே ஏழு டிக்கெட் டிக்கெட் எடுத்து டிகிட்டலடா பகாட் ايه? என்ன பாருங்க அவரே எடுத்துறாளே தெரியல. பொப்புனால தான் டிக்கெட் அது எனக்கு தெரியாத இல்ல. எடுத்துட்டாருன்னு சொல்றாங்கல. அட பாளா நன்னாய் ஏடே பரிசு. என்ன முகத்தை பத்திக்கு? அதான் சொன்னே இல்ல ஏகே டிக்கெட் எடுத்துறேன்னு. எங்க டிக்கெடியா சொல்ற? செட்டிட்டாருங்க. செட்டிட்டான். என்னடா? ஊத்து யானாய் உள்ள வண்டி வெச்சிருதே நீ. என்ன எனக்கு டிக்கெட் இருக்கா போலாம் பார்க்கலாமா. உட்கார். ஏறி உட்காரு. உட்காரியா? டேய்,

பாடியை இறக்கணும் கால் டாக்ஸியில ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாம் நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் பதினாறாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரையும் ஜோடாக்கி போடணும் இதுக்கு எல்லாம் ஒப்பனா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது போறவங்க குப்பத்துல போட்டு போயிட்டு இருக்கியா குப்பத்தொட்டில சண்டையை போட்டு போலீஸ்க்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்து அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து கூப்பிடல தயவு பண்ணி கொண்டு போனா என் சம்பள காசு கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி குடு யோ பாயாப்பா

இப்படி மசமாசனு போய் இருந்தா நாம எப்போ ஊருக்கு போய் சேருதே? ஏய் கண்டே. டைட் கொஞ்சம் வேகமா தான் வைக்க போயி எந்த என்னதுறியா நீ? அஞ்சம்பட்டி. இங்க எங்க வந்தா? ஆ, என் குழந்தைய சடங்கு வந்திருக்கா? இது யாரு? என் பொண்டாட்டி கொஞ்சம் அனு பிரியா. என்கிட்ட இல்லையா? हां அங்க உட்கார் வைக்கிறதுக்கு அனு பிரியா வண்டி ஸ்லோவா போறப்ப என் பொண்டாட்டி அங்க போய் பөрறதுக்கு என்னைய சம்பந்தா? அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு. அப்படி கிரா. நைந்தாரா போ உட்கார்ல. போல பாத்துறோம். டிரைவர் பாக்குற மாதிரி உட்கார்றதா